வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா கட்டுடன் மேனியா
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிறப்பின் ஆட்டமா?
ஐயாதந்த வீரமா? வீரர்களின் வேட்டையா? வீர காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம் காளை
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்,
அப்போ சப்ஸ்டியூட் இறங்குறவங்க கையை தூக்கிட்டு இறங்குங்க. இன்சூரினா மறுபடிக்கும் காயப்பட்டவர் இறங்க முடியாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் கன்றமாணிக்கம் நாடு கொங்கரத்தி மனோகரன் சேர்வை நினைவாக கேவிஎம் முனீஸ் குரூப் அன்பு செழியன் அவரது வெள்ளை காளை. எஸ்பி அரக்கன் குரூப் எஸ் ஆர் எஸ் சார்பாக வந்த காளை. அந்த காளையை எப்படியும் அடை ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் AK. அயன்படை குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்திலும் பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காளையா கட்டுடன் மேனியா
ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிறப்பின் ஆட்டமா?
ஐயாதந்த வீரமா? வீரர்களின் வேட்டையா? வீர காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம் காளை
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்,
அப்போ சப்ஸ்டியூட் இறங்குறவங்க கையை தூக்கிட்டு இறங்குங்க. இன்சூரினா மறுபடிக்கும் காயப்பட்டவர் இறங்க முடியாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், காளைகளின் காதலன், கபாடியின் கதாநாயகன் கரிஞர் அண்ணன் தியாகி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகி அன்பு சகோதரர் தூவல் சவரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த ஃபர்ஸ்ட்
ஹலோ, அப்போ ஃபர்ஸ்ட் எய்டு பண்ற இடத்துல தயவு செய்து கூட்டம் போடாதீங்க. ஃபர்ஸ்ட் எய்டு பண்ற இடத்துல தயவு செய்து கூட்டம் போடாதீங்க. விழாக்குழு என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடந்துக்கங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காளையா
காலை ஏர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திற்கு
இருவிழி ஆட்டமா
பலவிலின் உருட்டலா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரரை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்க.
வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
சப்ஸ்டியூட் இறங்கிட்டாரா? இதுக்கு மேல சப்ஸ்டியூட் கிடையாது. ரெண்டு பேர் தான். இதுக்கு மேல சப்ஸ்டியூட் கிடையாது சொல்லிருங்க. இதுக்கு மேல சப்ஸ்டியூட் இறங்க மாட்டான் வீரர்கள். இதுக்கு மேல சப்ஸ்டியூட் இறங்க மாட்டா. காயப்பட்ட வீரர்கள் இறங்க முடியாது. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கண்டமாணிக்கம் நாடு கொங்கரத்தி மனோகரன் சேர்வை நினைவாக கே வி எம் முனீஸ் குரூப் அன்பு செழியன் அவரது வெள்ளை காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீரோமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் AK அயன் படை குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பனையூர் சுபா நாச்சியார் சார்பாக வழக்கறிஞர் வாழும் வேலு நாச்சியார் சார்பாக முனிச்சாலை நாட்டினம் பாதுகாப்போம் அருண் சிவாவின் ருத்ரா காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஐயனார் ஊர்காவலன் துணையோடு குருவித்துறை சண்டியர் பவித்ரன் நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அன்போடு அழைக்கப்படுகின்றார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. சவரி பேனா கொடுத்துட்டு போங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடுவா.
சோழவந்தான் பேட்டை டி ரமேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வீர தமிழச்சி பனையூர் சுபா நாச்சியார் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார். சோழவந்தான் பேட்டை அண்ணன் கணேஷ் அவர்களையும் எஸ் காவல்துறை இந்து முன்னணி மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டுங்க உண்மையாளருக்கு பெருமை சேர்த்துருவோம். உள்ள பத்து பேர் இருக்கீங்க தம்பி.
அப்போ பத்து இது பேர் யாராவது மாடு வெட்டினது தம்பி காயப்பட்டாலும் இறங்கக்கூடாது. அப்ப ரெண்டாம் நம்பர் யாரு? ஏங்க விளைவிக்கமா. ஏ ரெண்டாம் நம்பர் யாரு? ஏய் ரெண்டாம் நம்பர் இறங்கி விளாண்டனா? ரெண்டாம் நம்பர் இறங்கி விளாண்டியா? அப்புறம் எங்க மாறுற? இப்ப இறங்குன யாரு? மாடு அரிசி வெட்டின அரிசிவாப்பா. ஏ தம்பி ரெண்டாம் நம்பர் ஒழுங்கா உள்ளர வந்து இப்ப இறங்கால வெளியேற்றிரு, இல்லைன்னா மாடு இறங்கி அடிச்சிருவேன்.
இந்த கூட்டம் பூரா வெளியே போப்பா, பேச்சுல வெளியே போப்பா.
என்னப்பா சொல்லுப்பா. அப்ப ரெண்டாம் நம்பர் ஏற்கனவே இறங்கி விளையாண்டேன். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும். சபரி சபரி எங்க போங்க என்னன்னு கேளுங்க. ரெண்டாம் நம்பர் ஏற்கனவே விளையாண்டாப்ல, விளையாண்டு மறுபடியும் வெளியேறிக்கிட்டு ஏற்கனவே போனவர் உள்ள வராரு. அது இறங்க கூட வைக்கிற அறிவிச்சோம், எதுக்கு போறீங்க? சபரி என்னன்னு கேளுங்க, எல்லாம் அறிவிச்சு விட்டுருவேன். அங்க அவர் சபரிட்ட கேளுங்க, சபரிட்ட சபரிட்ட கேளியா? அந்த நிக்கிறாப்ல கேளியா? சபரி நடந்து முடிந்த சுற்றில் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய அறிவுறுத்தலின்படி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாட்டுக்கார் கௌரவ பொண்ணு, ஏ மாட்டுக்கார் கௌரவ பொண்ணு நீனு.
விழா கமிட்டி இதெல்லாம் என்ன மரியாதை? இவ்வளோ போராடி நீங்கள் வடம் நடத்தி என்ன ப- புண்ணியம் இருக்குது?